மேட்டுப்பாளையம் அருகே உள்ள ஆலங்கொம்பு பகுதியில் கொள்ளு பேரன் பேத்திகளுடன் 90வது பிறந்த நாளை கொண்டாடிய நஞ்சுண்ட கவுண்டர் சுந்தரம்மாள் தம்பதியினர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள ஆலங்கொம்பு பகுதியைச் சேர்ந்தவர் நஞ்சுண்ட கவுண்டர். இவரது மனைவி சுந்தரம்மாள். 90 வயதான தனது தந்தையின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று விரும்பி அவரது மகன்கள் ஏ என் கனகராஜ் எஸ்கேஎஸ்பி சிட்ஃபண்ட்ஸ் ஏ என் நாகராஜ் எல்ஜி டைமண்ட் சிட்ஃபண்ட்ஸ் ஏ என் லோகுமுருகன் ஆகியோர் விரும்பினர். குடும்பத்தினர் நண்பர்கள் ஒன்று சேர காரமடை நகராட்சி கிட்டம்பாளையம் எஸ்கேஎஸ்டி தாமர ரிசார்ட்டில் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. செண்டை மேளதாளங்கள் முழங்க நஞ்சுண்ட கவுண்டர் சுந்தரம்மாள் தம்பதியினரை செல்வி சுதா ஆகியோர் கும்ப மரியாதையுடன் ஊர்வலமாக அழைத்து வந்தனர். தேன்மொழி கிஷோர் அனுப்பிரியா குருசரன் ஆகியோர் ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். விழாவில் கொள்ளு பேரன் பேத்திகள் கேக் வெட்டி கொள்ளு தாத்தா நஞ்சுண்ட கவுண்டர் பாட்டி சுந்தரம்மாள் தம்பதியினருக்கு ஊட்டி மகிழ்ந்தனர். இவ்விழாவில் கோவை மாவட்ட ஒக்கலிகர் சங்க நிர்வாகி வி.எஸ். தம்பு, சடையம்பாளையம் ஊராட்சித் தலைவர் ஆர்.கே. பழனிசாமி, சிக்காரம்பாளையம் ஊராட்சித் தலைவர் ஞானசேகரன், ஸ்ரீ விநாயகா ப்ளூ மெட்டல்ஸ் கப்பல் நந்தகுமார், போலீஸ் டிஎஸ்பி குணசேகரன், ஆலங்கொம்பு ஏஇ துரைசாமி, வீரபத்ரசாமி, ஏடி லிங்கையன், கண்ணப்பன் ஆகியோர், எஸ்விஜிவி பள்ளி நிர்வாகிகள் கே. வெற்றிவேல், ராஜன், தாளாளர் பழனிசாமி, முதல்வர் சசிகலா, செயலாளர் ராஜேந்திரன், பொருளாளர் ரத்னசாமி, அறங்காவலர் தாரங்கேஸ்வரி உட்பட பலர் வாழ்த்தி பேசினர். பின்னர் குடும்பத்தினருக்கான விளையாட்டுப் போட்டிகளும் குழந்தைகளுக்கான விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெற்றன. வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. முடிவில் கிஷோர் கனி, குருசரன் ஆகியோர் நன்றி தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.